வணக்கம். ஜெயங்கொண்டம் பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவன தலைவர் ராமதாஸ் 86வது பிறந்த தினத்தை முன்னிட்டு மரக்கன்றுகள் மற்றும் இனிப்புகள் வழங்கி கொண்டாட்டம். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் பகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்க நிறுவனமான ராமதாஸின் 86வது பிறந்தநாள் பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்கத்தினரால் உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டு வருகிறது. இதனையொட்டி ஜெயங்கொண்டம் 4 ரோடு பகுதியில் வன்னியர் சங்க மாநில தலைவர் வைத்தி தலைமையில் மருத்துவர் ராமதாஸ் 86வது பிறந்த நாளை முன்னிட்டு பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினார். ராமதாஸின் பிறந்த நாளை ஒட்டி 1086 தென்னை மரக்கன்றுகள் பொதுமக்களுக்கு வழங்கினர். இதேபோல் அரியலூர் மாவட்டம் முழுவதும் அன்னதானம் வழங்குதல், பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்குதல், கோயில்களில் சிறப்பு வழிபாடு என பல்வேறு நிகழ்ச்சிகளை பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்கத்தின் சார்பாக நடைபெற்று வருகிறது. இந்நிகழ்ச்சியில் பாட்டாளி மக்கள் கட்சி கவுன்சிலர்கள் மற்றும் வன்னியர் சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
இன்று தமிழகம் மட்டுமல்லாமல் இந்தியாவே வியக்கின்ற வகையில் சமூக நீதி என்றால் என்னவென்று இந்தியாவிற்கு பாடம் நடத்தி கொண்டிருக்கின்ற உலக தமிழ் இனத்தின் ஒப்பற்ற போராளி மருத்துவர் ஐயா அவர்களுடைய 86வது பிறந்த நாளை முன்னிட்டு ஐயா அவர்களுடைய பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் நகரத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியாக உருவெடுத்து அனைத்து சமூக மக்களுக்கும் சமுதாய மக்களிடையே நல்லிணக்கத்தை உருவாக்கி இது தமிழகத்தில் அனைத்து நிலை பிரச்சனைகளுக்கும் உடனடியாக தீர்வு காணுகின்ற வகையில் தினம் தினம் அறிக்கையின் மூலமாக இந்த அரசு இயந்திரத்தை இயக்கிக் கொண்டிருக்கின்ற ஒப்பற்ற போராளியாம் தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்களை வணங்கி இந்த நாளில் அவர் இன்று ஒட்டுமொத்த தமிழினமும் வாழ்த்திக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் இந்த நகரத்தில்
மருத்துவர் ஐயா வாழ்கவே. பிறந்த நாள் பிறந்த
வாங்கிட்டு போங்க. இங்க மறைக்காத. இந்த பக்கம் பாருங்க.